தும்பல், தொண்டை கரகரப்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கை கால் வலி, ஆட்டோமேட்டிக் ஃபீவர் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கரு நொச்சின்னு சொல்லுவோம், வெள்ளை நொச்சின்னு சொல்லுவோம், நாட்டு நொச்சின்னு சொல்லுவோம். இந்த நொச்சி தலையில் வந்து ஆவி பிடிச்சோம்னா உடலுடைய வெயிட்டிங் குறைக்கும், இந்த வைரஸ் காய்ச்சலிருந்து ரிலீவ் ஆகும், மூக்கிலிருந்து நீர் சொட்டு வடிதலும், சளி நெஞ்சு சளி அத்தனை போகிறதுக்கு வந்து அற்புதமான ஒரு நாட்டு நொச்சின்றது இதுங்க. தலை வந்து சின்னதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை நொச்சின்றது தலை கொஞ்சம் நீளமாக இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா வந்து கரும்பு பூ மாதிரி நிறைய வருங்க. நொச்சி இலைன்றது தாங்க. இந்த இலைகளை வந்து பறித்து போட்டு சுடுதண்ணியில் நல்லா சுடுதண்ணி காஞ்சி போய் பறித்து போட்டு மூடி வச்சுட்டு அந்த ஆவி வந்து ஒரு பெட்ஷீட் போட்டு பிடிக்கணும். ஆவி எப்படி பிடிக்குது அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இந்த மழை காலத்தில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உணவில் வந்து மிளகு நிறைய சேர்த்துக்கணுங்க. மிளகு ரசங்கள் நிறைய வச்சுக்கணுங்க. சீரகம் மிளகும் கஞ்சியில் போட்டு கஞ்சி எடுத்துக்கணும். நிறைய பப்பாளி பழம் சாப்பிடணுங்க. இதை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம APK vlogs.